இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
வணக்கம் அண்ட் welcome. இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட் கியர் வழங்கும் IPL யுத்தம். நான் தினம் தினம் சொல்கிற மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் தினந்தோறும் நமக்கு மேட்ச் முடிஞ்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் நேற்று நடந்த மேட்ச் நம்ம பார்த்துருப்போம், GT vs RR அப்படிங்கிற ஒரு மேட்ச். நம்ம வந்து ஆரம்பத்தில் ஒரு எண்ணத்தில் வந்திருப்போம், பட் முடிவு அப்படிங்கிறது வேறு மாதிரி இருந்தது. ஒரு பக்கம் GT vs RR அப்படின்னு சொல்லி நேற்றைய மேட்ச் பற்றி பேசும்போதும் இன்றைக்கி நடக்க போகிற RCB அப்படிங்கிற ஒரு யுத்தம் பற்றி பேசுகிறதுக்கும் இதெல்லாம் தாண்டி நாளைக்கு CSK fans எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மேட்ச். CSK fans மட்டும் கிடையாது, ஒட்டு மொத்தமாக IPL பார்க்குற ஆள் அனைத்து ஃபேன்ஸுமே வந்து நாளை மேட்சுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, தொடர்ந்து ஒரு சென்னை அணி எப்படி வந்து இப்படி ஒரு டவுன்ஃபாலை சந்திக்கிறாங்க, 5 ட்ராஃபி வின் பண்ண ஒரு லெகசி டீம் எப்படி இப்படியாப்பட்ட ஒரு தோல்வியை சந்திக்குது அப்படிங்கிற சந்தேகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் நாளைய நாளை ரொம்ப முக்கியமாக உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இன்று நேற்று நாளை அப்படிங்கிற ஒரு விஷயங்களை நம்ம பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான பர்சன் இன்னைக்கு நம்ம எபிசோடில் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் கலந்துட்டு இருக்காரு. இப்போ வந்து அண்மையில் நம்ம பார்த்துருப்போம், த லெகசி த கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய MS Dhoni அவர்களை பல இடங்களில் பல விதங்களில் ட்ரால் பண்ணுற ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அது குறித்தும் டோனிங்கிறவர் யார், CSKக்கு அவர் எவ்வளோ முக்கியமானவர், இதெல்லாம் தாண்டி கிரிக்கெட்டுக்கு அவர் எப்படியாப்பட்ட ஐடால், அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சனுக்கு டோனி யார் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் கெஸ்ட்டாக வந்திருக்கவர் தான் தோனி சக்திவேல். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சூப்பர்.
நல்லா பார்க்கறதுக்கு மங்களகரமாக மஞ்சளாக இருக்கீங்க. அதுவும் my God MSD அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ ஒரு பக்கம் வந்து நேற்றைய மேட்ச் இன்றைய மேட்ச் அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருவோம். தோனி சக்திவேல், எங்கே உங்களுக்கு இந்த கிரேஸ் ஆரம்பிச்சது? நம்ம வந்து தோனிக்காக நம்மளை அர்ப்பணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம், டிவியில் ஒரு பர்சனை பயங்கரமாக காமிச்சிட்டு இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் உங்களுக்குள்ளும் அந்த ஒரு விஷயம் இருந்திருக்கல, எவ்வளோ டோனி ஃபேன்ஸ் இருந்தாலும் நம்ம ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து இப்படி ஒரு விஷயம் பண்ணணுங்கிற ஒரு தொடக்கம் உங்களுக்கு எங்கே வந்தது?
ரைட் ஃப்ரம் 2011 அந்த 6.
ம் சரி.
ஸோ அப்போ தான் வந்து எல்லாருக்குமே தோனியோட கிரேஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டு ஒரு அளவுக்கு அதிகமாக வந்து ஒரு லவ் வந்ததுக்கு காரணமே அந்த world cup winning moment.
ம்
So after 27 years நமக்கு அப்புறம் வின் பண்ணோம்.
ம்
அது ஒரு மெமரபிள் மூமெண்ட் அது. அதனால தான் வந்து ஒரு தோனிக்காக நம்ம எதனா பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணது. ஃபஸ்ட்டு 2013 இந்த மாதிரி நான் பெயிண்ட் அடிச்சுட்டு ஸ்டார்ட் என்னோட இது ஸ்டார்ட் பண்ணேன்.
சரி.
அப்படியே 15 18 அப்படின்னு சொல்லி லைனாக அப்படியே பண்ணிட்டு தான் இருக்கேன் நான்.
ம் இப்போ நம்ம ஒரு விஷயம் செஞ்சிட்டு இருக்கும்போது அதற்கான கோலாக ஒன்று பார்ப்போம். நம்ம வந்து இப்போ டோனி அவர்களுக்காக ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா என்னைக்காவது எம்எஸ்டியோட காதுக்கு இது போகும், நம்மளை அவர் பார்ப்பார், இல்லைன்னா நம்மளோட போஸ்ட் பார்ப்பார், நம்மளை பற்றின வீடியோவுக்கு ஒரு ரிப்ளை போடுவார் அப்படிங்கிற மாதிரி பல எதிர்பார்ப்பு இருக்கும். இது மாதிரி எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருந்ததா? அது நிறைவேறிய தருணங்கள் இருக்கா உங்களுக்கு?
எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்குது. தலை கூட மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் கூட பேசணும்னு சொல்லிட்டு நிறைய ஒரு இது இருக்குது.
ம்
பட் இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சு நான் போகும்போது நிறைய வாட்டி வந்து தலை பார்த்துருக்காரு, பார்த்துட்டு ஒரு தம்ஸ்அப் கொடுத்துருக்காரு. லைக் தலை மட்டும் இல்லாமல் சென்னை டீம் ஃபுல்லாகவே பார்த்துருக்காங்க.
ம் சரி.
இன்க்ளூடிங் தலையோட ஒய்ஃப் சாக்ஷி கூட பார்த்துட்டு அவங்க Insta வில் கூட ஸ்டோரி ஷேர் பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய மெமரபிள் மூமெண்ட். ஸ்டில் இன்னும் வந்து தலை கூட ஒரு பர்சனலாக ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் நான்.
நீங்கள் இதெல்லாம் செய்கிறப்போ உங்களோட ஃபேமிலி சைடில் இருந்தோ உங்களோட சுற்று வட்டாரங்கள் வந்து இதெல்லாம் செய்யாத, பெயிண்ட்லாம் அடித்தா வந்து உடம்புக்கு நிறைய கேடு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னாங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்ம பார்த்துருப்போம், இப்போ சில சீசனுக்கு முன்னாடி நம்ம டோனி ரசிகர்னு முதல்ல ஒருத்தர் சொன்ன அவர் தாக்கப்பட்ட வீடியோலாம் பார்த்துருப்போம்.
ஆமாம்,
அது மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப நம்ம இதோட ஸ்டாப் பண்ணி போண்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு என்னைக்கா தோணி இருக்கா? இல்லைன்னா ஏன் தோணலை?
இல்லை இது வந்து இது கிரிக்கெட்டில் வந்து நம்ம வந்து இந்தியா வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருந்துட்டு ரைட் ஃப்ரம் 2007லேருந்து தலை வந்து ஃபஸ்ட்டு கப் அடித்து கொடுத்தாரு.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் 2008ல் வந்து நம்ம காமன்வெல்த் ஆஸ்திரேலியா பீக்கில் இருக்காங்க ஆஸ்திரேலியா, அங்கே ஆஸ்திரேலியா ஹோம் கிரவுண்டில் போயிட்டு நம்ம ஈஸியாக வின் பண்ணி காமன்வெல்த் சீரிஸ் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
அப்புறம் 2011 2013 நம்ம கப்பு 3 கப்பு ஷார்ட் பீரியட் ஒரு 7 இயர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு கேப்டன் இந்த ஹோல் கிரிக்கெட் ஹிஸ்ட்ரியில் வந்து தலை தான் ஃபஸ்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் நம்ம நாட்டுக்காக நிறைய பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
நெக்ஸ்ட் அப்படியே 2015 வந்து தோனிக்கு குழந்தை பிறக்குது.
ம்.
ஸோ அது கூட வந்து both mom and daughter fine, everything else can wait.
ம்.
World cup நான் இந்தியாவுக்காக ரெப்ரசென்ட் பண்ணி ஆடிட்டு இருக்கேன். ஸோ அதுதான் எனக்கு ஃபஸ்ட்டு முக்கியம்னு சொல்லிட்டு சொன்னது வந்து இது வரைக்கும் நிறைய பேர் பண்ணாத ஒரு விஷயம்.
ம்.
குழந்தை பிறந்ததுன்னா நம்ம வந்து அவங்களுக்கு அது ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் தருணம்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது தலை வந்து இல்லை நான் இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் ஆடிட்டு இருக்கேன், எது வேணால் மற்றதெல்லாம் வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் தலைக்கிட்ட.
ம். இப்போ ஒரு அண்மை செய்தி ஒன்று வந்திருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து உடனுக்குடனாக சொல்லியிருக்காங்க. அந்த விஷயம் என்ன, கேப்டன் ஆகிறார் தோனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் ருத்ராஜ் கைக்வாடோட கேப்டன்சினால தான் சென்னை இது மாதிரியான ஒரு டவுன்ஃபால். சுட நம்ம நிகழ்ச்சியில் இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒருவேளை நம்மளோட டீம் அப் இருக்கிறப்போ இது வந்ததுனால எனக்கு இன்னும் ஒரு வைபாக கூட இருக்கலாம். இந்த ஒரு நியூஸ் எப்படி பார்க்குறீங்க? மீண்டும் Chennai Super Kings அணியின் கேப்டன் ஆகிறார் தோனி. பிளேயர் தோனியை தாண்டி கேப்டன் CSK அது கோட் வந்துட்டாரா அப்படிங்கிற ஒரு மூமெண்ட் எனக்கே இருக்கு.
அது கோட்டு
உங்களுக்கு எப்படி இருக்கு?
அந்த மொமெண்ட் அந்த டாஸ் போகிறது, let's spin the coin, Dhoni will spin the coin சொல்லும்போது அந்த ஒரு அந்த ஆரா இருக்குமே, அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
ம். ஆமாம். ம்.
பட் தோனியோட கேப்டன்சி எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு கப் அடிச்சு கொடுத்துரு அந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு. ஐபிஎல்ன்றது வந்து CSK, அது தவிர்த்து ஆப்போசிட்டில் யார் ஃபைனல்ஸ் ஆட போகிறாங்க அப்படி தான் ஒரு இது இருந்தது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து தோனி வந்து அந்த அளவுக்கு நம்ம CSK ஃப்ரான்ச்சைஸ் நல்லா எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது திருப்பி தோனி வந்து கேப்டனாக ஆக போகிறான்றது ஒரு மகிழ்ச்சியான தருணம். நாளைக்கு சேப்பாக்கில் இதை வந்து பயங்கரமாக கொண்டாடுவோம்.
உங்களோட மகிழ்ச்சியை குறைக்கிறதுக்கு என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு இதில் ஒரு சந்தேகம் ஒன்று வருது. திடீர்னு எம்எஸ்டி அவர்கள் நம்ம தலை வந்து CSK க்கு அகைன் கேப்டன் ஆகிறாருங்கிறது அவரோட டிசிஷனா ஆர்எல்ஸ் அந்த டீமோட டிசிஷனா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்போது திடீர்னு கேப்டன் ஆகிறார் திரும்பவும் ஒருவேளை இருக்குமோ?
இருக்குமோ அது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான்.
ம்.
பட் அது டைஜஸ்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
பட் ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
ஸோ அதையும் நம்ம யோசிக்கணும். இத்தனை வருஷம் நம்ம இத்தனை காலம் வந்து நமக்கு நிறைய கப் அடித்து கொடுத்து நிறைய மேட்சஸ் வந்து டை ஆகிற மேட்சஸ்லாம் வந்து ஈஸியாக வின் பண்ணி கொடுத்துருக்காரு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது ஒரு கேப்டனாக வந்து ஒரு வின்னிங் நோட்டோட முடிச்சுட்டு ரிட்டையர்மெண்ட் கொடுத்தா ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு ரைட், ரொம்ப சந்தோஷம். ஆனால் இந்த ஒரு இடத்துல நான் இதை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் நீங்கள் சொன்னீங்க 2011 அந்த ஃபைனலில் எம்எஸ்டி அடித்து அந்த ஒரு சிக்ஸ்லேருந்து நான் ஃபேன் ஆனேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதுக்கப்புறம் இப்போ வரையும் கன்டினியூஸாக ஃபேனாக இருக்கீங்க. ஒரு ஏர்லி 90ஸாக இருக்கட்டும், லேட்டர் 90ஸாக இருக்கட்டும், 2K கிட்ஸே எடுத்துப்போமே, எம்எஸ்டினா யார் அப்படிங்கிற ஒரு வேல்யூ தெரியும். ஆனால் இப்போது சோஷியல் மீடியாஸ்லேயும் சரி, வெளியில் ஒரு மேட்ச் தோத்தோன்னே டோனியை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கல்ல, அவர் வந்து 5th down இறங்கி ஆடுறது தவறுன்றாங்க, தேர்ட் டவுன் வந்தாலும் தவறுன்றாங்க, 7th down வந்தாலும் தவறுன்றாங்க. ஸோ டோனி என்ன பண்ணாலும் கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, அவரை விளாட வேணாம், ரிட்டையர் ஆக சொல்லுங்கள். Not other franchise fans, நம்ம சென்னை ஃபேன்ஸே இதை சொல்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, அது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயந்தான். எப்படி இருக்கும்போது ஒரு ஐபிஎல்ல வந்து 17 சீசன்ஸ் வந்திருக்கு.
ஆமாம்.
அதில் வந்து 5 கப்ஸ் நம்ம அடிச்சிருக்கோம். அது இல்லாமல் நிறைய பிளே ஆஃப்ஸ் வந்து அதிகமாக பிளேயர்ஸ் வந்த டீம் நம்ம தான். அப்படி இருக்கும்போது இத்தனை காலமாக வந்து தோனி வந்து நம்ம இவ்வளோ பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய மேட்சஸில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் ஆர்சி 2018 ஈஸியாக வின் பண்ண ஒன் சைடாக வின் பண்ணி கொடுத்தாரு.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ பண்ணியுமே வந்து ஃபேன்ஸுக்கு வந்து ஈஸியாக ரிட்டர்ன் கொடுத்துன்னு சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு 5 டவுன்ஸ் அவங்க யாரும் ஆட மாட்டாங்க, அதை பற்றி பேச மாட்டாங்க. தோனி ஆடலை தோனி ஆடலைன்னு சொல்லிட்டு ஓப்பனிங்கும் சரி மிடில் ஆர்டர் நல்லா பண்ணாங்கன்னா தோனிக்கு ஒரு 30-40 ரன்ஸ் கொடுத்தனா ஆடுவார். அவர் இறங்கும் போதே 100 ரன்ஸ் இருக்கும்போது ஸ்ட்ரோக் வச்சாலுமே வந்து ஏன் ஸ்ட்ரோக் வைக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ஃபஸ்ட் பாலே அடிச்சுட்டு அவுட் ஆனால் இது கூட தெரியல அவருக்கு, இவ்வளோ வயசாயிடுச்சு வயசாயிடுச்சு சொல்லிட்டு இப்படி ஸ்ட்ரோக் வச்சாலும் தப்பு, அடிச்சு அவுட் ஆனாலும் தப்பு, அப்படி தான் இருக்காங்க.
ம் ம்
கொஞ்சம் மெச்சூர்டாக ஸ்போர்ட்டாக பார்த்துட்டு இத்தனை வருஷம் நமக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு அதை யோசிக்கணும். ஒரு பேட்ச் சீசனை ஒரு 5 மேட்ச் தான் ஆயிருக்கு, அதில் 4 மேட்ச் தோற்றுருக்கும். இதை வச்சுட்டு நம்ம வந்து இல்லை ரிட்டைர்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு அது என்னை பொறுத்த வரைக்கும்.
அப்படி பார்த்தா இதே தலை தானே வந்து பஞ்சாப் கூட தனியால் நின்று ஜெயிக்க வச்சாரு, புனேக்கு தனியாக நின்று ஜெயிக்க வச்சார் அப்படின்றப்போ நம்ம இப்போ நம்ம பார்த்துருப்போம் ரீசெண்டாக வந்த கம்ப்ளைண்ட் என்னன்னா, போராடி தோற்று போங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம்
போராட்டமே இல்லாத ஒரு CSK பார்க்க முடியுது, போராட்ட குணம் இல்லாத ஒரு டோனியை பார்க்க முடியுன்ற ஒரு கேள்வி எல்லாரும் ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல. ஸோ அது உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏன்னா நீங்கள் ஒரு ஃபேனான மொமெண்ட் வந்து ஒரு வாரியர் மொமெண்ட்டில் தான் ஆனீங்க.
ஆமாம்.
இந்தியா வந்து 2011 ஃபைனலில் எப்படி ஒரு டவுனுக்கு போச்சு, அஸ் அ வாரியராக அவர் எடுத்துகிட்டு வந்து எப்படி நிப்பாட்டினாருங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ அப்படி வாரியராக பார்த்தவரை இப்போது அவர் போராட்ட குணம் இல்லைன்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருதுல்ல, எவ்வளோ எவ்வளோ ஹிட் பண்ணுது உங்களுக்கு?
இல்லை, இது ரொம்ப கஷ்டமான ஒரு தருணம் இது. ஏன்னா வந்து நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்
CSK ஃப்ரான்ச்சைஸே வந்து ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லோரும் நல்லா ட்ரீட் பண்ணி இத்தனை நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃப்ரான்ச்சைஸையாக இருக்குது.
ம்
அப்படி இருக்கும்போது ஒரு 4-5 கேமை வச்சு வந்து இவங்க ஒரேடியாக வந்து CSK வேஸ்ட்டு, தோனி வேஸ்ட்டு எல்லாருமே அப்படி சொல்கிறது வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயந்தான் அது.
இப்போது நீங்கள் அந்த 2011க்கு அப்புறமா தான் டோனி ஃபேன் ஆனேன்னு சொன்னீங்க. பட் அதுக்கப்புறமா இந்தியாவுக்காக இது மாதிரி பெயிண்ட் அடிச்சுட்டு போனீங்களான்னு கேட்டால் இல்லை. ஆனால் இன்னொரு பக்கம் CSK அடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏன் வந்து ஒரு பக்கம் ரெய்னாவையோ இல்லைனா ஜடேஜா அவங்கள இன்ஸ்பயர் பண்ணி பண்ணாமல் கேப்டனுக்கு போனீங்க?
இல்லை, கேப்டன்சின்றது வந்து எல்லாருக்கும் ஒரு it's not cup of coffee, எல்லாருக்குமே ஈஸியாக வந்து வந்துடாது.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு கேப்டன்ன்றது தோக்கும்போது நான் தான் காரணம், ஜெயிக்கும் போது எங்கள் டீம்மேட்ஸ் எல்லாருமே.
ம் என் டீம் காரணம்.
அது வந்து நிறைய பேர் சொன்ன விஷயம் கிடையாது.
ம் ம்
அதே மோரோவர் ஒரு கப்பு எடுக்கும்போது கப்பு ஜெயிச்சுட்டு ஒரு 10 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் யார் சின்ன ஒரு கொடுத்து எல்லாரும் இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து யாருமே பண்ணாத ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து தோனிக்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்.
இந்த விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறப்போ தோனி அவர்கள், அதாவது எனக்கு இந்த ஒரு மொமெண்ட் போதும், தோனி கூட நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண நினைக்க இந்த ஒரு மொமெண்ட் போதும், அப்படி என்ன இருக்குது உங்களுக்கு?
பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா? ஏன்னா 2 இயர்ஸாக வந்து அவருக்கு நீ இன்ஜுரி இருக்குது. ஸோ நீ ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு கேட்டுட்டு அது வந்து தூரத்துலேருந்து பார்க்குற கிட்டேருந்து ஒரு பார்த்த ஒரு சின்ன ஒரு பார்த்த ஒரு சந்தோஷம் வந்து அதுவே போதும். மற்றபடி அது சொல்ல முடியாது, நம்ம ஸ்டன் ஆகிடும்.
ம்
நிறைய வாட்டி கிட்ட பார்த்துருக்கேன், பார்த்துட்டு வெளில வரும்போது திருப்பி நான் பார்த்தோமா அது மைண்டு பிளாங்க் ஆகிடும். அப்படி சுத்தமாக லிட்ரலாக பிளாங்க் ஆகிடும்.
ஒரு பக்கம் CSK Dhoni அகைன் கேப்டன் சொல்லி இவ்வளோ விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இணைப்பில் காத்திருக்காரு கிரிக்கெட் விமர்சகர் பரத் அவர்கள். வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். பரத் பிரதர், எப்படி இருக்கீங்க? உங்களோட கேள்வி அல்லது தோனி கேப்டன் ஆனது குறித்து உங்களோட கருத்து?
கண்டிப்பா கண்டிப்பா நான் வந்து ரித்துராஜுக்கு காயம் ஏற்பட்டு ரித்துராஜ் இந்த தொடரிலிருந்தே விலகி இருக்கிறதுனால இனி வரும் எல்லா போட்டிகளையும் தோனி தான் கேப்டன் பண்ண போறாங்கன்ற செய்தி வந்திருக்கு.
ஆமாம்.
குறிப்பா நம்ம கெஸ்ட் இன்னைக்கு வரும்போது இது நடந்திருக்கு.
ம்
இந்த போட்டியில் இதுவரை பார்த்த CSK இனிமே நம்ம CSK எப்படி மாற்றம் எடுக்கும் தோனி தலைமையிலன்னு கெஸ்ட் கிட்ட கேட்கணும்னு என்னுடைய ஆசை.
ரொம்ப சந்தோஷம் உங்களோட இணைப்புக்கும் உங்களோட கேள்விக்கும். இதற்கான பதிலை அவர்கிட்டே கேட்போம். கேட்குறப்ப எனக்கு கூஸ்பம்ஸ் ஆகுது, இனிமேல் பாருன்னு.
எனக்கே
ஸோ நீங்கள் சொல்லுங்கள்.
இத்தனை வருஷம் இல்லை பிரதர், இத்தனை வருஷம் நம்ம வந்து தோனி தான் கேப்டனாக இருந்துட்டு 5 கப் அடித்து கொடுத்துருக்காரு.
ம்
அது திருப்பி தோனி கிட்ட வருதுன்னும் போது ஃபேன்ஸுக்கான எல்லாருக்குமே வந்து ஒரு பிக் ட்ரீட் தான். ஸோ 4 மேட்ச் தோற்றுருக்கோம், அது பெரிய டவுன்ஃபால் CSK க்கு.
ம்
அப்படி இருக்கும்போது திருப்பி களத்தில் இறங்குது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு ரொம்ப சந்தோஷமான தருணம்.
ம்
நாளைக்கு ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு.
அதாவது நம்ம கடைசி மேட்ச் பார்த்துருப்போம், சேப்பாக்கத்தில் இருந்த மக்கள் கூட்டம் குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயமும், தோல்விக்கு பிறகு வெளியில் வந்து அவங்க பேசிய வார்த்தைகளும் பார்த்துருப்போம். மிக எதிர்பார்ப்போட ருத்ராஜோட கேப்டன்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு பார்க்கக்கூடிய மக்கள் ஒன்லி ஃபார் தோனி அப்படிங்கிற ஒரு மொமெண்ட்டில் நாளைக்கு போக போகிறாங்க.
கண்டிப்பாக
தோனி என்ன டவுனில் இறங்குவாருங்கிற சந்தேகம் ஒரு பக்கம் இருக்குது. அவர் ஒரு பக்கம் வந்து ஃபீல்டிங் எடுக்கிற பவுலிங் எடுக்கிறப்போ என்ன மாதிரியான ஃபீல்டிங் செட்டப் பண்ணுவாருன்ற ஒரு விஷயம் இருக்குது. உங்களுக்கு கெஸ்ஸிங் இருக்கா, ருத்ராஜ் அண்ட் தோனி இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் நாளைக்கு என்ன வித்தியாசம் காட்டுவாங்க அப்படின்னு?
இல்லை, ஒரு மெச்சூரிட்டி தான்.
ம்
இப்போது ருத்ராஜ்ன்றது இப்போ தான் பட்டிங் கேப்டன், இப்போது CSK தான் அவர் இது பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது தோனின்றது இந்தியாவும் பார்த்துருக்காரு, IPL CSK வந்து லைக் ஒரு 15 இயர்ஸாக பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
அப்படி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் மேட்டர்ஸ் எந்த ஒரு கேப்டன்சிலையுமே.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மெச்சூர்டான ஒரு இது இருக்கும். எப்பவுமே வந்து அவர் வந்து பிளேயர்ஸை வந்து ரொம்ப பிடிச்சி வைக்காமல் காம், நீ பண்ணு, உன்னால் முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறது வந்து ஆமாம், நிறைய வாட்டி நிறைய பிளேயர்ஸ்க்கு கொடுத்துருக்காரு.
ம். தீக்ஷனாக்கு ஒரு தடவை கொடுத்துருப்பாரு. ஆமாம் ஆமாம்,
அப்படி இருக்கும்போது ஒரு CSK க்கு இப்போ அது வந்து ஒரு பூஸ்டப் மாதிரி தான். இது CSK ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய பூஸ்டப். அது எனக்கும்
அதான் தெரியுது நீங்கள் பேச முடியும். எமோஷ்னலை ஸ்டக் ஆகிறப்போ இந்த எமோஷ்னலை கொஞ்ச நேரம் ஹோல்ட் பண்ணுற விதமாக இணைப்பில் ஒரு காலர் வந்திருக்காங்க. வணக்கம், இது 4 ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கிறது யார், எங்கேருந்து பேசுறீங்க?
வணக்கம் ப்ரோ, நான் சிவா பேசுறேன்.
சொல்லுங்க சிவா, உங்களோட கேள்வி அல்லது கருத்து. இன்னைக்கு ஸ்பெஷல் டேவாக வேற மாதிரி இருக்கு, கண்டிப்பாக சொல்லுங்க.
சார், ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து தோனி ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்காரு.
சரி
லைக் அவர் மேல நிறைய விமர்சனங்களும் வச்சிருக்காங்க.
சரி.
ருத்ராஜ் கெய்க்வாட் மேல நம்பி வந்து கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க.
ம்.
பட் இப்போ வந்து ஒரு ஆல் ஆஃப் சடன் வந்து என்னன்னு தெரியல, ரிட்டையர், அதாவது இந்த சீசன்ல இருந்து விலகிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
பட் அது வந்து வேற ஒருத்தர் கொடுத்துருக்காங்கல்ல சார், ஜடேஜா இருந்திருக்காரு, கான்வே இருக்காரு.
ம் ம்.
இப்போ நம்ம வந்து மீண்டும் வந்து தோனி மேல போறது அப்படிங்கிறது வந்து CSK ஓட எதிர்காலத்து மேல ஒரு நம்பிக்கை இல்லையோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்கு.
சரி.
அது மட்டும் இல்லாம தோனி மேல மேபி எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம்
ஏன்னா அடுத்து இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையுமே வந்து தோனி தான் இந்த ரெஸ்பான்சிபிள் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இது எல்லாமே எப்படி நீங்க பாக்குறீங்க?
சரி.
அண்ட் இந்த பட்சத்துல வந்து இப்படி ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் ஒருவேளை ருத்ராஜ் இல்லைன்னா வேற யார் கேப்டன் பண்ணுவா?
ம்.
இல்ல தோனியே வந்து நெக்ஸ்ட் இயர் ஆடுவாரா?
ஒரு ரொம்ப நன்றி உங்களோட கேள்விக்கு. மிகப்பெரிய பிரளயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கேள்வி. இதற்கு எந்த ஆங்கிலேருந்துமே நம்ம ஒளிச்சு மறைச்சு பதிலே சொல்ல முடியாது. இதுக்கு டு பி ஃப்ராங்க் நம்ம ஓப்பனாகவே பேசணும். ருத்ராஜ் வந்து ஒரு பக்கம் இன்ஜுரி காரணமாக போட்டியிலேருந்து விலகி இருக்கார் அந்த சீசனில். ஏன் டோனி திரும்ப ஜடேஜா கொடுத்துருக்கலாம் ஒரு கேள்வி. அப்படியே தோனி கொடுக்க பட்சத்தில் அதிக ப்ரெஷர் ஏற்படுமா? அடுத்த சீசனில் இதே நடந்தால் டோனி இல்லை அப்படின்னா யார் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ஆப்வியஸ்லி வந்து இப்போது தோனிக்குமே ஒரு ப்ரெஷர் தான். ஏன்னா வந்து அவர் இறங்கும்போது வந்து அடிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாம் ஸ்டோக் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. பட் அந்த ப்ரெஷர்லாம் அவர் ஈஸியாக நிறைய வாட்டி பார்த்துருக்காரு. இந்த ஒரு வாட்டின்னு கிடையாது, எக்கச்சக்க வாட்டி பார்த்துருக்காரு.
ம்.
இந்த வருஷத்துக்கான இதை தான் நம்ம யோசிப்போம். நெக்ஸ்ட் இயர் நம்ம எதுவும் யோசிக்க முடியாது. இப்போ வந்து கரண்ட்டில் வந்து ஆல்ரெடி ஜடேஜா கொடுத்தாங்க, கொடுத்துட்டு திருப்பி வந்து தோனியை கேப்டன்ஷிப் எடுத்துட்டார்.
ஆமாம்.
அப்படி எதனா டீமுக்குள்ளே நிறைய இது இருக்கும், கான்வர்சேஷன்ஸ் இருக்கும். அப்படி இருக்கும்போது எக்ஸ்பீரியன்ஸ் யாருன்னு பார்த்தோன்னா தோனி.
ம்.
அதனால தான் மேபி கொடுத்துருக்கலாம், அந்த ஒரு சான்சஸ் இருக்குது நிறைய.
சரி. அதுக்கப்புறம் மூணாவதா ரெண்டு கேள்விக்கு வந்துருச்சு. மூணாவது கேள்வி என்ன அப்படின்னா, அடுத்த வருடம் இதே நிலை தொடர்ந்தால் வேற யாருக்கு கேப்டன்சி போகும் அப்படின்ற ஒரு விஷயம் கேட்டேன்.
இல்லை, ருத்ராஜ் நல்ல ஃபைண்டு தான்.
ம்
ஸோ தோனி அவர் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி தான் ஒரு டீம் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பேசி தான் வந்து ருத்ராஜ் கொடுத்தாங்க.
ம்.
So even though Jadeja experience player இருந்துமே next வந்து ருத்ராஜ் தான் கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இன்ஜுரி காரணமாக தான் அவர் இப்போ விலகிறாரே தவிர்த்து வேறு எந்த ரீசனும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் இயர் வந்து அவர் பண்ணுறதே வந்து நல்ல ஒரு CSK க்கு ஒரு பூஸ்டப் தான்.
ஓகே. இப்படி ஆரவாரமாக ஒரு கேள்வியை கேட்டதுக்கு அப்புறமா மீண்டும் இணைப்பில் ஒரு காலர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்க காத்திருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், நான் பாலாஜி பேசுகிறேன் சார், சென்னையிலேருந்து சார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், சொல்லுங்கள்.
சார், நான் வந்து சார் IPL வந்து 18 வருஷம் பார்த்துட்டு இருக்கேன் நான்.
சரி.
ஆனால் வந்து என்னன்னா எல்லாம் விளாடுறாங்க, மற்ற பசங்க பார்த்தீங்கன்னா புதுசாக விளாடுறாங்க, இது பில்டப் இது பண்ணுறாங்க.
ம்
நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, புதுசாக வந்து யாரும் என்கரேஜ் பண்ண மாட்டேன்றாங்க. அதாவது நீங்கள் வந்து டிஃபென்ஸ் அவங்க வந்து செகண்ட் வச்சுருக்காங்க.
ம்
அதாவது அவங்க விளையாட்டு சீக்கிரம் வர்றாங்க, ஏன் பார்க்க மாட்டேன்றாங்க? என்னோட கேள்வி அது. தோனிக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குல்ல அவருக்கு, புதுசாக யங்ஸ்டர்ஸ் யாரும் வர மாட்டேன்றாங்க. நீங்கள் இந்த மேட்ச் எல்லாம் அடிக்கிறாங்க, நம்ம 100 அடிக்கிறாங்க, ஆனால் மட்டும் ஜெயிக்க மாட்டேன்றாங்க.
ம் ஓகே. அதாவது இவர் நல்ல கேள்வி கேட்க வந்தார். இவரோட இணைப்பு சரியில்லைனாலும் அவர் கேட்ட கேள்வி ஓரளவு நான் ஃபைன் பண்ணிட்டேன். எதுக்கு CSK ல யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க? மற்ற டீம்லாம் இறக்கி விட்றவங்க பயங்கரமாக ஸ்கோர் பண்ணுறாங்க. CSK ல எதுக்கு அது மாதிரியான ஒரு வாய்ப்பு இல்லை? அதே ரேண்டம் பிளேயர்ஸ் வச்சு அதே மாதிரியான ஒரு சேஸில் எதுக்கு போகிறாங்க அப்படின்னு?
இல்லை, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இப்போன்னு இல்லை, ரைட் ஃப்ரம் the beginning 2018 எடுத்திங்கன்னா கூட வாட்சன் வந்து அப்போ senior player, right from beginning ஆடவே இல்லை.
ம் ஆமாம்.
செகண்ட் ஹாஃப் சீசனில் ஆடி ஃபைனல்ஸ் நமக்கு ஒன் சைடை ஈஸியாக எடுத்து கொடுத்தாரு.
ம்
அதேமாதிரி 2019லும் பண்ணாங்க. ஸோ ஒரு பிளேயரை வந்து 2 மேட்ச் 3 மேட்சை வச்சு நம்ம டிசைட் பண்ண முடியாது. இவர் வந்து வந்து நல்லா ஆட மாட்டாரு, இல்லை நல்லா ஆடுவாரு சொல்லிட்டு டவுன் the lane கொடுத்தா தான் அவங்களோட எப்படின்னு சொல்லிட்டு நமக்கு லைக் எக்ஸாம்பிள் நம்ம ருத்ராஜே அப்படி தான் ஸ்டார்டிங்கில் ஆடலன்னு சொல்லிட்டு எல்லாருமே இதே சேம் கிரிட்டிசிசம் கொடுத்தாங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
அவர் தேவையில்லையே, வேறு பிளேயருக்கு நம்ம சான்ஸ் தரலாமேன்னு சொல்லிட்டு. பட் இப்போ அவர் தான் CSK கேப்டனாக இருந்திருக்கிறார்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது கிராஜுவலாக தான் எதுவும் பண்ண முடியும். ஓவர் நைட்டில் பண்ணிவிட்டு இதுவும் சேஞ்சஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் சொல்லுவாங்க.
ம்
ஸோ இது வந்து டைம் எடுக்கும்.
அதாவது நீங்கள் எப்படி வந்து பதிலில் டைம் எடுக்குன்னு சொன்னீங்கன்னா நம்மளும் டைம் எடுக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு. ஒரு பக்கம் legacy, GOAT, the Dhoni, the captain ஆயிட்டாருங்கிற நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கும்போது இன்னும் பேசுறதுக்கு நேற்றைய மேட்ச், இன்றைய மேட்ச், நாளைய மேட்ச்னு ஒரு பக்கம் இருக்குது.
ஹலோ
ஹலோ வணக்கம் பிரதர், சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார், வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து மேகராஜ் பேசுகிறேன்
சொல்லுங்கள் பிரதர், உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்ன இன்னைக்கு?
சார். அதாவது தோனி வந்து இப்போ லாஸ்ட் ஒரு மேட்ச்ல தான் வந்து இது சப்போர்ட் பண்ணியிருக்காரு டீமுக்காக.
ம் சரி.
ஏன் அஸ்வின் இருக்காரு, கான்வே இருக்காரு, அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணியிருக்காரு கேப்டனா?
ம் ம் ம்
ருதுராஜ் கெய்க்வாட் வந்து என்ன இது அவருக்கு வந்து என்ன அடிபட்டிருக்கு என்ன ஒண்ணுமே தெரியல.
ம்
சரி ஓகே, அவர் வெளில போயிட்டாரு. தோனிக்கு மறுபடி மறுபடி கொடுத்து இதுக்கு முன்னாடி சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா கொடுத்தாங்க. ஆனா அதுலயும் ஜடேஜா கேவலம் மாதிரி பாதியில தான் கொண்டு போகணும்.
சரி.
மறுபடியும் தோனி வந்தாரு, ஃபைனல் வரைக்கும் கொண்டு போனாரு.
ம் ம்
இது தோனி நம்பிதான் CSK.
ஓகே, நல்ல ஒரு அற்புதமான கேள்வி. அதாவது கொஞ்சம் குரூஷியலான கேள்வி தான். டோனியை நம்பி தான் இருக்கிறதா CSK? என்ன ஆச்சு ருத்ராஜ் கைக்வாடுக்கு திடீர்னு ஏன் சீசன் விட்டு விலகணும்? டோனியை ஏன் கேப்டனாக போடணும்? அப்போ டோனி வந்தால் மட்டும்தான் சென்னையை ஃபைனலுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இது வந்து நம்ம ஃபேக்சுவல் செக் எடுத்தால் கூட அதுதான் உண்மையாகவும் இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஒரு விதத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தோனியை வச்சு தான் CSK ன்னு கிடையாது.
ம்.
ஸோ பட் இது வரைக்கும் பார்க்கும்போது தோனியை வச்சு தான் CSK இருக்குது. அது பட் அது நெக்ஸ்ட்டு வந்து யார் இது பண்ண தான் கைகோட உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஆமாம்.
பட் என்ன ரீசனால் வந்து இப்போ அவர் இந்த சீசனை விட்டு விலகிறாருன்னு நமக்கு தெரியல.
ம்.
தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது. பட் Dhoni கேப்டனாக இருக்கார் திருப்பி. நம்ம 4 லாஸ்க்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஸோ நாளைக்கு மேட்ச்சில் வந்து கேப்டன் ஆக போகிறாரு. ஸோ வின்னிங் அந்த ஃபஸ்ட் நாளைக்கான மேட்ச் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கணும்.
அந்த நல்லதையே பார்ப்போமே அப்படின்றீங்களா?
ஆமாம், நல்லதே பார்ப்போம்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
ஓகே, மீண்டும் இணைப்பில் இன்னொரு காலர் இருக்காங்க. வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கும் நபர் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா நகர் வெஸ்ட்லேருந்து சீதாராம் பேசுகிறேன்.
சொல்லுங்கள் சீதாராம், உங்களோட கேள்வி அல்லது கருத்து என்னவா இருக்கு இன்னைக்கு?
CSK க்கு புதுசாக ஒரு கேப்டன் போடலான்னு தான் தோன்றுது. எதர் ஜடேஜாவோ இல்லை அஸ்வினோ யாரோ போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ம். சரி.
Plus there are other teams where four youngsters are there.
ம். ம்.
So அந்த டீமும் கூட வரலாம் முன்னால. எப்பவுமே நம்ம CSK தான் வரணும், CSK தான் வரணும்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது.
Okay
Okay sir, thank you.
Okay, நன்றி. உங்களோட கேள்விக்கும் கருத்துக்கும் நன்றி. அவர் சொன்ன கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். CSK க்கு வேறு யாராவது கேப்டனாக போடணும். அது மட்டும் இல்லாமல் எப்போதும் CSK ஜெயிக்கும்னு நினைக்காதீங்க, நிறைய யங்ஸ்டருக்கு இருக்க டீம் நிறையா இருக்குது, அவங்க வரணும்னு நினைங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் சொல்லிட்டு போயிருக்காரு. ஒரு பக்கம் நீங்கள் CSK my God எம்எஸ்டின்னு போட்டதுனால என்னன்னு தெரில, தோனி சார்ந்து கேட்க வேண்டிய நிறைய கேள்விகளை உங்ககிட்டே கேட்டலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த கேள்விக்கு உங்களோட பதில் அஸ் டோனி ஃபேனாவோ CSK ஃபேனாவோ என்னவா இருக்குது?
ஆஸ் கிரிக்கெட் வந்து இப்போ யார் எந்த டீம் ஜெயிச்சாலும் சந்தோஷம் தான். இப்போ நமக்கு பிடிச்ச ஃப்ரான்ச்சைஸாக நம்ம எல்லா வாட்டியும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், லைக் RCB மாதிரி.
அது ஒரு பேராசை தான். பட் ஆமாம், RCB மாதிரி 17 இயர்ஸ் அவங்க இது பண்ண, பட் அவங்களும் ஜெயிக்கணும் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம டீமுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ண முடியும்.
ஆமாம்.
எப்போ இருந்தாலுமே வந்து அந்த ட்ரை நம்ம தான் வின் பண்ணணும்னு சொல்லுவோம்.
ம்.
பட் அதர் டீம் வின் பண்ணாலும் சந்தோஷம் தான். எண்ட் ஆஃப் the டே ஒரு நல்ல டீம் வின் பண்ணிச்சு ஒரு ஸ்போர்ட்டை நம்ம என்கரேஜ் பண்ணிட்டு அப்படி தான் போகணுமே.
ம்.
மற்றபடி இதை பெருசாக ஒன்றும் இது இல்லை.
எனக்கு இதில் ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக இங்கே நடந்த மேட்ச்சில், சேப்பாக்கில் நடந்த மேட்ச்சில் ஒரு பக்கம் வந்து சென்னை வந்து ஃபாலை நோக்கி போயிட்டுருக்கு. ஆனால் எம்எஸ்டி அவர்களோட ஃபேமிலி வந்திருந்ததை எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
டோனி ரிட்டையர்மெண்ட் அப்போவே அறிவிக்கிற மாதிரியான ஒரு காசிப்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. ஒருவேளை அப்படியாப்பட்ட அறிவிப்புகள் வந்தால் எப்படி இருக்கும் உங்களோட? ஏன்னா ஒரு பக்கம் அடுத்து டோனி வந்து உள்ள ஒரு பிளேயராக விளாட வரமாட்டார்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் உங்களோட அந்த டிராயிங், இந்த பெயிண்டிங், இந்த ஒரு ஜேர்னி, இது என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
இல்லை கண்டிப்பாக அது தொடரும்.
ம்.
இது கண்டிப்பாக தொடரும். ஏன்னா CSK க்கு தான் ஃபஸ்ட்டு CSK னால தான் வந்து தோனி நமக்கு வந்து உள்ளே வந்து பிச்சு ஆனார்.
ஓகே. ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். தலை வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்னோட கெஸ் படி அவர் ஹெட் கோச் ஆகிடுவார், CSK அவர் பார்த்துப்பார்.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பயணம் அப்படியே தொடரும்.
சரி, நாம் இந்த கேள்விக்கு வருவோமே. CSK னாலே டோனி தானா அப்படின்றாங்க. CSK னாலே டோனினே வச்சுக்குவோம். இப்போ டோனி அவர்கள் இல்லாமல் போயிட்டா CSK க்கு இதே ஃபேன்ஸ் இருப்பாங்களா? அந்த ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு பேஜ் பார்த்துருப்போம், எம்எஸ்டி இருக்கிறதுனால தான் CSK க்கு இவ்வளோ ஒரு பேர், அந்த ரீச் எல்லாமே இருக்குது. Without MS Dhoni CSK is nothing அப்படின்றாங்கல்ல, அதை உண்மைன்றீங்களா அதை நீங்கள்?
அது கொஞ்சம் உண்மை தான். பட் ஆனால் வந்து கிரிக்கெட் நாலேஜ் உள்ள ஃபேன்ஸ் யாருமே வந்து தோனின்னு மட்டும் பார்க்க மாட்டாங்க. ஆஸ் அ ஹோலாக ஒரு ஃப்ரான்ச்சைஸ் CSK தான் பார்ப்பாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த ஃபேன்ஸ் அப்படியே தான் இருப்பாங்க. அது விட்டு போகிறதுக்கு வந்து தோனி பின்னாடி போகிற அப்படிலாம் கிடையாது. CSK அது நம்ம சென்னை, நம்ம தமிழ்நாடுன்னும் போது நம்மளோட ஃப்ரான்ச்சைஸ் தான் நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த ஃபேன்ஸ் அப்படியே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக டெஃபினட்டாக இருப்பாங்க.
இப்போ இணைப்பில் ஒரு நபர் இருக்கார், அவர் ஃபேனா இல்லை அவர் எப்படி இருக்க போகிறாருங்கிறத இந்த கால் மூலமாக கேட்டிருப்போம். வணக்கம், இது ஃபோர் ஸ்டார்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம். இணைப்பில் இருக்கும் நபர் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹலோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர், எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்களோட பெயர்?
சார் திருப்பூர் மாவட்டம் உடுமலைங்க சார்.
உடுமலையிலேருந்து.
சார் என்னோட கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஒரு மணி நேரத்துக்கு முன்ன ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேங்க.
ம் சரி
இப்போ தலைவர் தோனி இருக்காரு, அவர் எப்போ போல இருக்கட்டுங்க.
சரி.
இப்போ நம்ம கேப்டனோட அமைப்பு கொஞ்சம் சார்ந்தது பார்த்தீங்கன்னா அமைப்பு இல்லாமல் இருக்காருங்க இவர். நம்ம கான்வே இவர் கெய்க்வாடு.
ருத்ராஜுக்கு ஓகே.
ஒரு கேப்டனா ஒரு அமைப்பு, ஒரு ஃபேஸ் அமைப்பு, தன்னுடைய ஒரு அமைப்புக்கு சார்ந்த ஒரு லக்குன்னு சொல்லுவாங்களேங்க, அது அமைப்பு கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குதுங்க.
ஆமாம், ஓகே.
என்னோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அஸ்வினோ இல்லை கான்வேக்கோ கொடுத்து பார்க்கலாம், ஏதோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் கொடுத்து நம்ம அஸ்வினுக்கெல்லாம் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க.
ம் ஓகே, ரொம்ப நன்றி உங்களோட கருத்தை பகிர்ந்தமைக்கு. இந்த ஒரு கருத்தை எப்படி என்னால் ரிசீவ் பண்ணுறதுன்னு தெரில. ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு முக அமைப்பு இல்லை, வெற்றிக்கான முக அமைப்பு இல்லை, அதனால் அதே மாதிரி லக்கும் இல்லை, இதனால் இந்த கேப்டன்சியை வேறு யாருக்கிட்டே மாற்றி கொடுக்கலாமே அப்படிங்கிற ஒரு கருத்தை உடுமலையிலேருந்து அவர் வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு பக்கம் எம்எஸ்டினாலே லக்குன்னு சொல்லுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, தோனிக்கு லக்கு இருக்குப்பா அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும்.
கண்டிப்பாக டெஃபினட்டாக. ஆமாம்.
அது ருத்ராஜுக்கு இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இவர் சொன்ன இந்த ஒரு கருத்துக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல நினைக்கிறீங்க?
இல்லை, எந்த கேமை பொறுத்த வரைக்கும் லக்குன்றது ஒரு மேஜர் ஃபேக்டர்.
ம் மேஜர் ஃபேக்டர்.
அது பார்க்கும்போது ஆமாம், டெஃபினட்டாக எந்த மேட்சாக இருந்தாலும் லக்குன்றது ரொம்ப முக்கியம்.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது ருத்ராஜுக்கு அவர் சொன்ன மாதிரி மேபி கொஞ்சம் லக்கு இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இப்போ 5 மேட்ச்சில் வந்து ஃபஸ்ட் மேட்ச் நல்லா அடித்தார்.
ம்
அதுக்கப்புறம் அவருமே ஒழுங்கால டாப் 5 பேட் ஆர்டர்ஸ் வந்து யாருமே ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல.
ம்
ஸோ அது வந்து ஒரு டவுன்ஃபால் தான் நமக்கு. ஒரு லக்குன்றது மேஜர் ஃபேக்டர் எந்த ஸ்போர்ட்டாக இருந்தாலும் சரி.
ம் காத்திருந்து பார்ப்போம் பிரதர். ஏன்னா ஒரு பக்கம் எம்எஸ்டி எந்த அளவு லக்குன்னு சொன்னோமோ அந்த அளவு ருத்ராஜுமே ஒரு பக்கம் டீமை நல்லா தான் எடுத்துகிட்டு வந்தார்.
கண்டிப்பாக. ஆமாம்.
நம்ம ஃபோர் ஸ்டார் ஹெட்கியர் வழங்கும் நம்ம வந்து குவிஸ், IPL quiz அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்திட்டு இருக்கோம். தினந்தோறும் வந்து IPL சார்ந்து கேள்விகள் கேட்கப்படும். இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறவங்களுக்கு வார இறுதியில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்போம். அந்த ஒரு முறையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய கேள்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நேற்று கேட்கப்பட்ட கேள்வி, IPL playing 11இல் ஒரு அணியில் அனுமதிக்கப்படும் அதிகபட்ச வெளிநாட்டு வீரர்களின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. அந்த கேள்விக்கான விடை என்ன அப்படின்னா 4 வீரர்கள். ஒரு டீமில் மொத்தம் 11 பிளேயர்ஸில் 4 4 ஃபாரின் பிளேயர்ஸ் மட்டும் தான் விளாடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நேற்றைய கேள்வியாக இருந்தது. இதற்கு யாரெல்லாம் சரியான விடையை 10 மணிக்குள்ளே சரியாக அமைச்சிருந்தீங்களோ அவங்களாம் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டுங்க. ஒருவேளை உங்களுடைய பெயர் இந்த வார இறுதியில் குழுக்களை தேர்ந்தெடுக்கப்படலாம். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்றைய கேள்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்லையா, அதையும் நம்ம கேட்டே ஆகிரணும். ஸோ இன்றைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSK இதுவரை இந்த IPL தொடரில் எத்தனை சிக்ஸர்கள் அடித்துள்ளது? அதாவது இந்த 2025 CSK மொத்தமாக எத்தனை சிக்ஸர் அடிச்சிருக்கு அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்விக்கான சரியான விடையை ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் இரவு 10 மணிக்குள்ளே அனுப்பிடுங்க. சரியான விடையை தொடர்ந்து அனுப்பும் நபர்களுக்கு வார இறுதியில் குலுக்கர் முறையை தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களுக்கான சிறப்பு பரிசு ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் சிறப்பு பரிசு காத்திருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் தயவு செஞ்சு ஃபோனை அட்டன் பண்ணி உங்களோட கிஃப்டை வாங்கி கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு பக்கம் இருக்கும்போது நாளைய மேட்ச் பற்றி நம்ம பேசி ஆயிரணும். ஒரு பக்கம் நம்ம இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். CSK விசஸ் KKR கார்டில் வந்து தலை டோனியோட ஃபோட்டோ கேப்டன்சியில் எப்படி இருக்குது?
கண்டிப்பாக சிங்கம் மாதிரி இருக்குது,
இதை பார்க்குறது எப்படி சிங்கம் மாதிரி இருக்கு.
சிங்கம் மாதிரி இருக்குது.
பயங்கர எமோஷனலாக வரீங்களே ப்ரோ. அதான் அந்த லோகோவில் எது சிங்கம் தெரில அப்படின்ற மாதிரி தான் உங்களோட கருத்து இருக்குது.
ஆமாம்,
ஸோ நாளை மேட்ச் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரஹானே நம்மளுக்காக லாஸ்ட் ட்ராஃபி வின் பண்ணுறப்போ நம்ம கூட விளாண்ட ஒரு பிளேயர்.
வின் பண்ண போயிருந்தார்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா MSD குரு சிஷ்யன்ற மாதிரியே எடுத்துப்போமே, எப்படி இருக்கும் நாளைய மேட்ச்?
இல்லை, நாளைக்கு மேட்ச் ஃபஸ்ட்டு இந்த கேப்டன்ன்றது பேக் டு ஃபார்ம். அந்த ஒரு CSK வோட கேப்டன்ன்றது ஒரு ஒரு சொல்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ம்
அதுலேருந்தே ஒரு பாசிட்டிவ் இது நம்ம CSK ஃபேன்ஸ்க்கு.
ம்
அப்படி இருக்கும்போது நாளைக்கு மேட்ச் ஹோம் கிரவுண்டுன்றது நமக்கு ஒரு பிக்கஸ்ட் அட்வான்டேஜ் அந்தந்த ஃப்ரான்ச்சைஸ்க்கு.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இப்போது ஃபேன்ஸ் நார்மலாகவே இது வரும்போது தோனி ஃபேனு, தோனி வந்து கேப்டனாக இருக்கணும்னு சொல்லும்போது இன்னும் ஃபேன்ஸ் இன்னும் பயங்கர ஜோஷ் இருக்கும். அந்த ஜோஷ் வந்து CSK பிளேயர்ஸ்க்கும் வந்து ஒரு அடிஷ்னல் ஒரு பாசிட்டிவிட்டி மாதிரி தான். ஸோ நாளைக்கு மேட்ச் நம்ம கண்டிப்பாக வின் பண்ணியே ஆகணும்.
ம் வழக்கம் போல் நான் சொல்லும் கருத்து தான், காத்திருந்து பார்ப்போம், களம் பதில் சொல்லும்.
ஹோப்ஃபுல்லி வின் பண்ணணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
ரொம்ப நன்றி தோனி சக்திவேல் பிரதர்.
கண்டிப்பாக. Thank you.
ஆக்சுவலாக இந்த ஒரு டே, இந்த ஒரு நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் ரொம்ப ஸ்பெஷல். ரேண்டமாக வந்தோம், ஒரு பக்கம் டோனி கேப்டன் ஆகிட்டாரு, ரொம்ப ஒரு குட் நியூஸோட போகிறோம், நிறைய கேள்விகளோடையும்.
கண்டிப்பாக.
நாளைக்கு அதுக்கு என்ன மாதிரியான பதில்களை நம்ம தலை டோனி அவர்கள் சொல்ல போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புலையுமே இன்றைக்கி நிகழ்ச்சியை க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ இந்த கருத்துக்கள்லாம் நாளைக்கு என்னவா வரும்னு சொல்லி உங்களோட கேள்விகளை எடுத்துகிட்டு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம நிகழ்ச்சிக்கு வாருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாமினிக். இது ஃபோஸ்டர்ஸ் ஹெட்கியர் வழங்கும் IPL யுத்தம்.